அதுவும் ஆகஸ்ட் 7 என்பது அவர் நிறைவுற்ற நாள். இது 7வது ஆண்டின், அவர் மறைந்து 7 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகம் 7வது முறையாக ஆட்சி அமைப்பதற்கு உறுதியேற்கும் நாளாக உறுதி ஏற்றுவிட்டு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் முத்தமிழறிஞர் பதிப்பகத்தின் சார்பில், முரசொலி நாளிதழின் சார்பில், கலைஞர் தொலைக்காட்சியின் சார்பில் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நினைவு பரிசு வழங்கக்கூடிய தருணம். கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு அறிக்கையாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு. அதைத் தொடர்ந்து கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார். கழக முதன்மை செயலாளர் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார். மூத்த திராவிட இயக்க ஆய்வாளர் திரு க. திருநாவுக்கரசு அவர்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார். மூத்த பத்திரிகையாளர் திரு நக்கீரன் கோபால் அவர்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியின் செய்திப்பிரிவு தலைவர் திரு ப. திருமாவளவன் அவர்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார். முரசொலி நாளிதழின் செய்தி ஆசிரியர் திரு சேது அவர்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார். முத்தமிழறிஞர் பதிப்பகத்தின் சார்பில் திரு நீதி மகேந்திரன் அவர்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்.
இது கலைஞரை நினைவு கூற வேண்டிய தருணம். இன்று கலைஞருடைய நினைவு நாள். நினைவு நாளில் மட்டும் நினைவு கூறப்பட வேண்டிய தலைவர் அல்ல கலைஞர். காலந்தோறும் நினைவு கூறப்பட வேண்டியவர் தான் கலைஞர். பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர்கள், சிறுபான்மையினர், பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் என்று பலதரப்பாலும் கொண்டாடப்படக்கூடிய தலைவர் கலைஞர். பலதரப்பாலும் கொண்டாடப்படக்கூடிய பல துறைகளிலும் கால் பதித்த பன்முக ஆளுமை கலைஞரை ஒரே ஒரு வார்த்தையில் அளக்க முடியுமா? ஒரே ஒரு சொல்லில் அடக்க முடியுமா? இதற்கான விடையை சொல்லுகிறது கலைஞர் குறித்த இந்த காணொளி. கலைஞர் குறித்த இந்த காணொலியை இப்போது காண்போம்.
கலைஞர் ஒரு எழுத்தாளர், கலைஞர் ஒரு பேச்சாளர், கலைஞர் ஒரு கவிஞர், கலைஞர் ஒரு திரை வசனகர்த்தா, கலைஞர் ஒரு பேரியக்கத்தின் தலைவர், கலைஞர் முறை செய்து காப்பாற்றிய முதலமைச்சர், கலைஞர் போர்க்குணமிக்க எதிர்க்கட்சி தலைவர், கலைஞர் தேசிய அரசியலின் திசைகளை தீர்மானித்தவர். இதையெல்லாம் சேர்த்து கலைஞரை பத்தி ஒரே வார்த்தையில சொல்ல முடியுமா? ஏன் முடியாது? அவரோட பன்முகத்தன்மையை ஒரே ஒரு வார்த்தையால சொல்லணும்னா போராளி. ஆமா, கலைஞர் ஒரு போராளி. மகிழ்ச்சி என்பது போராட்டம்னு சொன்னாரு கார்ல் மார்க்ஸ். என்னோட பணிங்கிறது செங்குத்தான மலையில தலைகீழா ஏறினதுன்னு சொன்னாரு தந்தை பெரியார். இந்த பேராசான்களின் வார்த்தைகளுக்கு தமிழக அரசியலில் ஒரு உருவம் கொடுக்கணும்னா அதுதான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். 14 வயசுல ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ நாடி வந்த கோழை நாடு இதுவல்லன்னு கொடி பிடிச்சு நரம்பு தெறிக்க கோஷம் போட்டான் ஒரு சின்ன பையன். இவன் தான் நாளை தமிழினத்தை காக்க போற தனி பெரும் தலைவன்னு அந்த திருவாரூர் தெருக்களுக்கு தெரிஞ்சது. அந்த பையன் வளர்ந்து போராட்ட நாயகன் ஆனாரு. அவர்தான் தண்டவாளத்தில் தலை வச்சு படுனாலும் அமைச்சர் பதவினாலும் ரெண்டையும் ஒன்னா கருதுவான் என் தம்பி கருணாநிதினு சொன்னாரு பேரறிஞர் அண்ணா.
1937, 38 நான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் குவிந்த போது நாங்கள் சொன்ன வார்த்தை இந்தி ஒழிக என்பது அல்ல, கட்டாய இந்தி ஒழிக என்பதுதான்.
பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படம் எடுத்தாடும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை, தீயை தாண்டி இருக்கிறேன் என்று பராசக்தி படத்துல வசனம் எழுதினார் கலைஞர். அது வசனம் இல்ல, கலைஞருடைய வாழ்க்கை. அண்ணாவுக்கு பிறகு திமுகவின் தலைவரா தமிழ்நாட்டின் முதலமைச்சரா பொறுப்பேற்ற கலைஞருக்கு தான் எத்தனை சோதனைகள், சவால்கள், நெருக்கடிகள். 2 தடவை கட்சி உடைஞ்சது. இனி திமுக அவ்வளவுதான் சொன்னாங்க. ஆச்சரியப்படுற மாதிரி, அதிர்ச்சி அடையிற மாதிரி திமுகவை மறுபடியும் மறுபடியும் ராணுவ இயக்கமா கட்டி அமைச்சாரு கலைஞர்.
என்னை எவனும் அடிக்க முடியாது. மந்திரி அடிச்சா தாங்க முடியாது.
2 தடவை அவர் ஆட்சியை கலைச்சாங்க. ஒரு தடவை திமுக மேல கொலைப்பழியே விழுந்தது. இந்திய ஜனநாயகத்தை காப்பாத்த எமர்ஜென்சியை எதிர்த்து நின்னதால தளபதி ஸ்டாலின் முதல் பல பேருக்கு அப்ப சிறைச்சாலையில சித்திரவதை நடந்தது. சர்க்காரியா கமிஷன் முதல் 1,70,000 கோடின்னு ஊதி பெரிதாக்கின 2G balloon வரைக்கும் எத்தனை பொய் குற்றச்சாட்டுகள். வயதான முதியவர்னும் பார்க்காம நடுராத்திரி கலைஞரை கைது செஞ்சாங்க. வேற யாரா இருந்தாலும் இந்த அரசியலே வேண்டான்னு ஒதுங்கி போயிருப்பாங்க. ஆனா எல்லாத்தையும் தாங்கி எல்லாத்தையும் தாண்டி எது வந்தாலும் பாத்துக்கலான்னு எதிர்நீச்சல் போட்டவர் கலைஞர். காரணம், அவர் ஒரு போராளி தலைவர். அதனாலதான் கலைஞர் தன் வாழ்க்கையோட கடைசி நாட்களை எண்ணிக்கிட்டு இருந்த காவேரி மருத்துவமனை வாசலில் நின்ன திமுக தொண்டன் மண் சோறு சாப்பிடல, மொட்டை அடிக்கல, பிரார்த்தனை செய்யல, எழுந்து வா தலைவான்னு தன் தலைவனுக்கு ஆணையிட்டான். ஏன்னா திமுக தொண்டனுக்கு தெரியும், கலைஞர் ஒரு காட்டாற்று வெள்ளம், ஓயாத அலை, தலைகீழா பிடிச்சாலும் நேரா எரியிற நெருப்பு, எத்தனை முறை மறைஞ்சாலும் மறுபடியும் மறுபடியும் உதிக்கிற சூரியன். 14 வயசுல ஆரம்பிச்ச போராட்டம் 94 வயசுல மறைஞ்ச பிறகும் நிறுத்தாத கலைஞருக்கு போராளிங்கிறத விட பொருத்தமான வார்த்தை என்ன இருக்கும்?
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் என்றைக்கும் யாருக்கும் அடிபணிந்து கொள்கைகளை விட்டுத்தர மாட்டோம்.
அந்த போர்க்குணம்தான் தலைவர் கலைஞர் எங்களுக்கு சேர்த்து வச்ச சொத்து. அந்த போர்க்குணம் தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் அணையாம எரிகிற தீ பந்தம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
உண்மையிலேயே ஒரு உணர்வுபூர்வமான தருணம். இந்த காணொலியில் இருப்பதைப் போல போராட்டங்களும் போர்க்குணமும் தான் கலைஞருடைய வாழ்க்கையிலே நிறைந்திருந்தது. அந்த போர்க்குணம், அந்த போராட்டம் என்பது கலைஞரை தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் நிறைந்திருக்கிறது. அதனால்தான் அவர் ஓரணியில் தமிழ்நாடு என்று சொன்னாலும் கூட எதிர்த்தரப்பை சேர்ந்தவர்களுக்கு அது போரணியில் தமிழ்நாடு என்று கேட்கிறது. அதனால்தான் பயந்து பதறி உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் என்று திட்டங்களுக்கு கூட அவர் பெயரை வைக்கக்கூடாது என்று முட்டுக்கடை போட நினைத்தார்கள். ஆனால் முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அது சாதாரணமான பெயர் அல்ல. நமக்கு தெரியும், முத்தமிழறிஞர் கலைஞர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு யாரை நினைவு கூர்ந்து இந்த பெயரை வைத்தார் என்று. ரஷ்யாவினுடைய அதிபர் பாசிச ஹிட்லருக்கு எதிராக படை திரட்டிய கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய மூத்த போராளி, அவருடைய பெயரைத்தான் நினைவு கூர்ந்து இந்த பெயரை வைத்தார் என்று நமக்கு தெரியும். இன்னொரு செய்தியையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ரஷ்யாவுடைய தலைவர் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய போராளி, அவருடைய இயற்பெயர் அதுவல்ல, அவருடைய இயற்பெயர் என்பது ஜோசப் விசோரியன் which என்பதுதான் அவருடைய இயற்பெயர். ஸ்டாலின் என்பது அவர் தனக்குத்தானே சூட்டிக்கொண்ட புனைப்பெயர். ஸ்டாலின் என்றால் ரஷ்ய மொழியிலே எஃகு, இரும்பு என்ற அர்த்தம். அதனால் தானோ என்னவோ அதே இரும்பு போன்ற விடாப்பிடியான உறுதியான போர்க்குணத்துடன் மதவாத அரசியலுக்கு எதிராகவும் மாநில உரிமைகளுக்கு எதிராகவும் களத்தில் நிற்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கலைஞரிடத்திலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலும் இருக்கக்கூடிய அதே போர்க்குணம், கருத்துக்களை காப்பாற்றக்கூடிய அத்தகைய ஒரு ஆற்றல் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் அவர்களிடத்திலும் நிறைந்திருக்கிறது. அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வெறுமனே தேர்தல் சார்ந்த அரசியல் இயக்கம் மட்டுமல்ல, அது கருத்தியலில் காலூன்றி கொள்கைகளை பரப்பக்கூடிய இயக்கம் என்பதை அவருக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. அதனால்தான் அவர் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி தோறும் இளைஞரணி செயல் வீரர்களுக்கு திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டங்கள், திராவிட இயக்கத்தின் மீதான அவதூறுகளை முறியடிக்க பொய்ப்பட்டி நிகழ்ச்சிகள், தொகுதி தோறும் கலைஞர் நூலகம், வாசிப்பை விரிவு செய்வதற்காக முரசொலி பாசறை பக்கம், வரலாற்றை வார்ப்படமாக்கும் முத்தமிழறிஞர் பதிப்பகம், ஆற்றல் மிக்க 100 இளம் பேச்சாளர்களை தேர்ந்தெடுங்கள் என்று கழக தலைமை கட்டளையிட்டால் அதை இருமடங்காக்கி தெருக்கள் தோறும் திராவிடம் பரப்ப தமிழ்நாடு முழுக்க 200க்கும் மேற்பட்ட இளம் பேச்சாளர்கள் அவர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் என்று கொள்கை சார்ந்த கருத்தியல் பணிகளை தொடர்கிறார். அந்த கொள்கை சார்ந்த கருத்தியல் பணிகளை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள், இளைஞர் செயலாளர்கள் முன்னெடுப்பதனுடைய அடுத்த கட்டம்தான் இந்த கலைஞர் மாணவ பத்திரிகையாளர் திட்டம். அந்த அத்தகைய மகத்தான கலைஞர் மாணவ பத்திரிகையாளர் திட்டத்தை இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து அதனுடைய லட்சினை லோகோவை வெளியிடுவார். அடுத்தபடியாக கலைஞர் மாணவ பத்திரிகையாளர் திட்டத்துடைய லட்சணிகை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட மூத்த பத்திரிகையாளர் திரு நக்கீரன் கோபால் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
கலைஞர் மாணவ பத்திரிகையாளர் திட்டம் எந்த இயக்க வரலாற்றினுடைய அறுபடாத கண்ணியாக இருக்கிறது, அது ஏன் காலத்தின் தேவையாக இருக்கிறது என்பதை விளக்குவதற்கான காணொலியை நாம் இப்போது காண்போம்.
இதழியலுக்கும் திராவிட இயக்கத்திற்குமான உறவு நூற்றாண்டை கடந்தது. திராவிட இயக்கத்தின் தாய் இயக்கமான தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஜஸ்டிஸ் என்ற இதழை நடத்தி வந்தது. தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்துக்கு முன்பே குடியரசு என்னும் இதழை தொடங்கிவிட்டார். அதற்கு பிறகு விடுதலை, உண்மை, ரிவோல்ட், புரட்சி என்று ஏராளமான இதழ்களை நடத்தினார் பெரியார். தந்தை பெரியாரின் தளபதியாய் விளங்கிய பேரறிஞர் அண்ணா திராவிட நாடு இதழில் உலக அரசியல், இலக்கியம், தத்துவம் ஆகியவற்றை தன் தம்பிமார்களுக்கு கடிதங்கள் மூலம் விளக்கினார். திராவிட நாடு, நம் நாடு, மன்றம் என்று 300க்கும் மேற்பட்ட திராவிட இயக்க பத்திரிகைகள் நடத்தப்பட்டன. இப்படிப்பட்ட எழுச்சி வாய்ந்த திராவிட இயக்க இதழியல் வரலாற்றில் தனித்துவம் வாய்ந்த ஆளுமை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் சிறுவனாக இருந்த போதே மாணவநேசன் என்னும் கையெழுத்து பத்திரிகையை நடத்தினார். ஈரோட்டில் தந்தை பெரியாரின் குடியரசு இதழில் பணியாற்றிய கலைஞர் பிறகு தமிழர்களின் உரிமைகளை உரத்த குரலில் ஒலிக்க முரசொலியை தொடங்கினார். இந்த முரசொலிதான் இன்று வரை தமிழர்களின் இதய துடிப்பாய் விளங்கும் இதழாய் திகழ்கிறது. அச்சு ஊடகங்களில் தொடங்கிய திராவிட இயக்க இதழியல் காட்சி ஊடகங்களின் காலத்தில் கலைஞர் செய்திகள் என்னும் தொலைக்காட்சியின் வழியாகவும் தடம் பதித்தது. அச்சு ஊடகங்கள் காட்சி ஊடகங்களுக்கு அடுத்தபடியாக சமூக வலைதளம் என்னும் ஜனநாயக ஊடகம் உருவான போது அங்கும் கால் பதித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இப்படி அச்சு ஊடகம், தொலைக்காட்சி ஊடகம், சமூக வலைதளம் என்று விரிந்து பரந்த ஊடகங்களில் இளைய தலைமுறையையும் பங்கு பெற வைக்கும் மகத்தான முயற்சிதான் முரசொலி நாளிதழும் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியும் இணைந்து தொடங்கும் கலைஞர் மாணவ பத்திரிகையாளர் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் பட்டை தீட்டப்படும் மாணவ பத்திரிகையாளர்களின் பங்களிப்பு இனி முரசொலி நாளிதழிலும் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியிலும் இடம்பெறும். கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டலில் கழக இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த கலைஞர் மாணவ பத்திரிகையாளர் திட்டத்தை முன்னெடுக்கிறார். இயக்கம் வளர்க்க, இதழியல் செழிக்க புதிய சகாப்தம் தொடங்குகிறது. கலைஞர் மாணவ பத்திரிகையாளர் திட்டம்.
இதைத் தொடர்ந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கியிருக்கிறார். அத்தகைய முன்னெடுப்பான திட்டம் என்பது இளம் ஆய்வாளர்களுக்கான கலைஞர் நிதி நல்கை திட்டம். அத்தகைய ஒரு மகத்தான திட்டத்தை இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைப்பார். கலைஞர் நிதி நல்கை திட்டத்திற்கான இலச்சனையை மாண்புமிகு முதலமைச்சர் வெளியிட மூத்த திராவிட இயக்க ஆய்வாளர் திரு க. திருநாவுக்கரசு அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். கலைஞர் நிதி நல்கை திட்டம் குறித்த ஒரு காணொலியை இப்போது காண்போம்.
அறிவார்ந்த கருத்துக்களை முன்வைக்கும் அரசியல் இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆகியோர் அரசியல் செயல்பாடுகளுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை அறிவு செயற்பாடுகளுக்கும் கொடுத்தனர். பல்வேறு சமூக மாற்றங்களுக்கு வித்திட்ட திராவிட இயக்கத்தின் புரட்சிகரமான பயணத்தை பதிவு செய்யவும், இளம் படைப்பாளர்களின் திறன்களை வெளிக்கொணரவும் முத்தமிழ் அறிஞர் பதிப்பகம் மற்றும் கழக இளைஞர் அணி இணைந்து 2025ஆம் ஆண்டு முதல் கலைஞர் நிதி நல்கை வழங்கும் திட்டத்தை பெருமையுடன் அறிவிக்கிறது. திராவிட இயக்கத்தின் சமூக நீதி, சுயமரியாதை, மொழி உரிமை, மாநில சுயாட்சி, தனித்த கலை இலக்கிய பண்பாடு, வரலாறு ஆகியவற்றை மையமாக கொண்ட ஆய்வுகளையும் வரலாற்று எழுத்துக்களையும் ஊக்குவிக்க இந்த நிதி நல்கை உருவாக்கப்பட்டுள்ளது. திராவிட இயக்கத்தின் கருத்தியல் சார்ந்த சமூக அறிவியல் புலன்களில் பயிற்சி பெற்ற இளம் ஆய்வாளர்களை கண்டறிதல், வளர்த்தெடுத்தல், ஊக்குவித்தல், சமூக மாற்றத்தை முன்னிறுத்தும் படைப்பு திறனை ஊக்குவித்தல், புதிய குரல்களுக்கு களம் அமைத்தல், திராவிட இயக்கத்தின் பன்முகத்தன்மையை ஆவணப்படுத்தும் ஆய்வுகளையும் வாழ்க்கை வரலாறுகளையும் வெளியிடுதல் ஆகியவையே இந்த நிதி நல்கையின் நோக்கங்கள்.
ஆண்டுக்கு 15 படைப்புகள் தேர்ந்தெடுக்கப்படும். ஒவ்வொரு படைப்புக்கும் ரூபாய் 1 லட்சம் நிதி நல்கை தவணை முறையில் வழங்கப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் இளம் ஆய்வாளர்களுக்கு திராவிட இயக்க ஆய்வாளர்களை கொண்டு வழிகாட்டுதல் அளிக்கப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள் முத்தமிழ் அறிஞர் பதிப்பகத்தால் புத்தகங்களாக வெளியிடப்படும். இளம் ஆய்வாளர்களை கண்டறிவோம், இயக்கத்தின் வரலாற்றை ஆவணப்படுத்துவோம்.
நிகழ்ச்சியின் நிறைவாக முத்தமிழறிஞர் பதிப்பகத்தினுடைய 8 நூல்கள் வெளியீட்டு விழா. இந்த நூல்களை எழுதிய ஆசிரியர்கள் கழக கொள்கை பரப்பு செயலாளர் முனைவர் சபாபதி மோகன் அவர்கள், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசகர் திரு கோவி லெனின் அவர்கள், தலைமை கழக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் திரு தமிழன் பிரசன்னா அவர்கள், தலைமை கழக செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், மறைந்த எழுத்தாளர் சு விஜயபாஸ்கர் அவர்களின் மனைவி திரு காயத்ரி அவர்கள் ஆகியோரை மேடைக்கு அழைக்கிறோம். இப்பொழுது முத்தமிழறிஞர் பதிப்பகத்தினுடைய 8 நூல்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் பெற்றுக்கொள்வார். நிறைவாக முத்தமிழறிஞர் பதிப்பகத்தின் சார்பில் நன்றியுரை ஆற்ற வருகிறார் திரு நீரை மகேந்திரன் அவர்கள்.
சுருக்கம் முடிச்சுக்கோங்க. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நினைவு நாளில் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை இன்னும் 100 ஆண்டுகளுக்கு கொண்டு சேர்க்கும் கருத்தியல் பணிகளை சீரிய முறையில் தொடங்கி வைத்துள்ள இந்தியாவை திரும்பி பார்க்கும் எங்கள் ஆற்றல் மிகு முதலமைச்சர் அவர்களுக்கு முத்தமிழறிஞர் பதிப்பகம், கலைஞர் தொலைக்காட்சி, முரசொலி நாளேடு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பேரியக்கமாம் கழகத்தின் தூணாக தனது அனுபவத்தின் மூலம் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் கழக பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இளைஞரணி செயலாளர், கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.